துலாம் ராசிக்காரர்கள் நீங்க எப்போதுமே சொல்றேங்க, உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னா யாருக்கும் எப்போதும் கெடுதல் செஞ்சிடக்கூடாது. உங்களுடைய அப்பா அம்மாவே உங்களை சொல்லி இப்படிதான் வச்சிருப்பாங்க, நீ ஒருத்தவங்க கூட இரு, அவன் கஷ்டப்படுறானா அவன் கூட இரு, உதவி செய்ய, என்ன வேணா செய், ஆனா அவன் கஷ்டப்படுறான்ற நேரத்துல அவனை விட்டு போயிடாத. எப்போதுமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் மனசுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம், யாருக்கும் துரோகம் செஞ்சிடக்கூடாது, ஏமாத்தக்கூடாது அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள பதிஞ்சிருக்கும் ஒரு விஷயமா இருக்குன்னா அது இதுதான். இவர்களுக்கு கோபம் நிறைய வரும், டக்கு டக்குன்னு எடுத்து பே எடுத்து தெரிஞ்சு பேசுவாங்க. கோவம் எல்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வரதான் வரதான் செய்யும். ஆனா அந்த கோபத்துலையும் அர்த்தமுள்ள கோபமா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்களா இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா இவங்க கிட்ட வந்து டக்குன்னு கோவப்படுவாங்க. கோவப்பட்டு ரொம்ப அசிங்கமா திட்டி போயிருவாங்க. இவங்களுக்கு அது மனசுக்குள்ள பயங்கரமான வலியையும் வேதனையும் கொடுக்கும். ஆனா அதை அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. திட்டுறியா திட்டு அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்காம நீ என்னடா திட்டுறது அப்படின்ற மாதிரி சண்டைக்கு வந்துருவாங்க. அர்த்தமுள்ள கோபம், தப்பு பண்ணிட்டாங்கன்னு ஒரு கோபம் வரக்கூடிய கோபம் தானே, இது யதார்த்தமான கோபம் தானே. ஆனா அந்த ஒரு கோபத்தை கூட இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. நீ யாரா என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி இவர்கள்கிட்ட சண்டைக்கு வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட கோபத்தை அதிகமா காமிக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். துலாம் ராசினுடைய மனசுல நிறைய கவலைகளும் பயமும் இருக்கு. எனக்குன்னு உறவுன்னு சொல்ல யாருமே இல்லையே சாமி, என் மேல அன்பு காமிக்க கூட யாருக்கும் மனசு வரலையே சாமி, யாராவது ஒருத்தங்களாவது என் கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஆனா எல்லோருமே என்னை விட்டு தான் போகணும்னு நினைக்கிறாங்க, யாருக்கும் என்னை பிடிக்கல சாமி, இப்ப வரைக்கும் நான் ஏன்டா இந்த துலாம் ராசியில பிறந்தேன், வேற ராசியில பிறந்திருக்கலாமோன்ற எண்ணம் தான் சாமி இருக்கு. மனசுக்குள்ள அத்தனை கவலை, பயமா இருக்கு. யார் நல்லவங்கன்னு தெரியல, யார் கெட்டவங்கன்னு தெரியல, யார் என் மேல அன்பு வச்சிருக்காங்கன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு ஒரு வாழ்க்கையில வந்து நான் சிக்கிக்கிட்டேனே, இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது. துலாம் ராசினுடைய மனசுல அவ்வளவு கவலைகளும் பயங்களும் நிறைஞ்சு இருக்குன்னு தாங்க சொல்லணும். நித்தம் இவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு தேவையில்லாத குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டுரும். இதைய அவர்கள் எவ்வளவுதான் தடுக்க முயற்சி பண்ணாலும் தடுக்க முடியாது. கடைசியில ஏமாற்றப்படுவாங்க, ஏமாந்து நிற்பாங்க, கவலைப்பட்டு நிற்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு நல்லது நினைச்சாலும் இவர்களுக்கு யாருமே நல்லது நடக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு விரோதியை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க வீட்டில் இருக்கவங்களே. குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களே ஒருத்தங்களை விரோதி மாதிரி பார்ப்பாங்களா சொல்லுங்க? அது ஒரு தப்பான ஒரு விஷயம் தானே. அப்படிப்பட்ட ஒரு பார்வையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாகக்கூடிய நபர்கள்னா அது இவர்கள் தான்.
இந்த நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு கவலைன்றது இருக்கத்தான் செய்யுது. இல்லைன்னு சொல்லுங்க, மனசு இருக்குதுங்களா? உண்மையை ஒத்துக்கோங்க. தினமும் சாப்பிடும் போது அந்த சாப்பிட்ற சாப்பாடு கூட முழுசா உள்ள இறங்காதுங்க. ஒரு கவலை, ஒரு பயம் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய மனசுல நிறைய நிறைய அப்படியே சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் இவர்களுடைய மனசுல, துலாம் ராசினுடைய மனசுல வாழவே பிடிக்காத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்றாங்கன்றதான் யதார்த்தமான உண்மை. இது நாள் வரைக்கும் நீங்க எத்தனையோ கஷ்டங்களை பார்த்துட்டீங்க, எத்தனையோ பிரச்சனைகளையும் பார்த்துட்டீங்க. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே நடந்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக இப்போ அமையுது. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாகவும் கவலையாகவும் இருந்த அத்தனைக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்க போகுது. சரி, துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வரக்கூடிய காலங்களில் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை கிளிக் பண்ணாம பாருங்க. துலாம் ராசிக்கார அன்பர்களே, இது நாள் வரைக்குமே உங்க மேல பெருசா யாருமே அன்பு காமிச்சிருக்க மாட்டாங்க. நீங்க நல்லாமே நல்லா தான் செய்றீங்க, நீங்க நல்லவங்களா இருக்கீங்க, நீங்க நல்லவங்களா இருந்தா எல்லாரும் உங்களுக்கு நல்லவங்களா இருப்பாங்களா? கிடையாது. இது நாள் வரைக்குமே நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரி, யார்ட்டையாவது சண்டை போற நிலைமையும் யார்ட்டையாவது தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள போகக்கூடிய நிலைமையும் தான் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. நீங்க மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சா கூட அவர்கள் யாரும் உங்களுக்கு நல்லதை நினைப்பது கிடையாதுங்க. எப்படியாவது நாசமா போயிடுறா அப்படின்ற மாதிரிதான் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே இவர்களை சபிக்கிறாங்க அப்படின்னு இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. உங்க மேல ஒவ்வொருத்தருக்கும் அன்பு பிறக்கும். இதற்கு முன்பெல்லாம் அன்பு இருக்கதான் செஞ்சுச்சு சாமி, அப்ப மட்டும் அப்படி இருக்கக்கூடிய அன்பு பொய்யானதாக இருந்திருக்கும். அந்த பொய்யான அன்புல நீங்க உண்மையான அன்புன்ற மாதிரி அதை நினைச்சுக்கிட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஒரு சில நபர்கள் உங்களுக்கு சில துரோகங்களை கூட மேற்கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட துரோகங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. இதற்கு முன்பு ஒரு சில நபர்கள் உங்க மேல கோபத்தையும் வெறுப்பையும் தான் காமிச்சிருப்பாங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள் நல்லது செய்ய போனா கூட மற்றவங்க இருந்து வெறுப்பை வாங்கிட்டு வரக்கூடிய நிலைமையில தள்ளப்பட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட மாற்றத்துக்கான ஏற்ற காலங்களாக இருக்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசினுடைய வேலை பறி போயிருமோன்ற பயத்திலையும் பறி போகக்கூடிய நிலைமையிலும் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு தீர்வு கிடைக்கும். அதை விட ஒரு சிறந்த ஒரு வேலை உங்களுக்கு அமையும். முக்கியமா இது நாள் வரைக்கும் நீங்க வேலை பார்த்த இடத்துல மத்தவங்க சொல்றாங்கன்னு உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைன்றது இல்லாம போச்சுன்னு உங்களை பல காரணங்களை வச்சு தப்பா பேசுவாங்க.
ஆனா உங்களுடைய உண்மையான குணம் என்பது சில காலங்கள் கழிச்சே தெரிய வரும் எல்லோருக்குமே. இந்த துலாம் ராசினுடைய மனசுக்குள்ள வச்சிருந்த கவலைகள் நீங்க ஆரம்பிக்கும். துலாம் ராசினுடைய மனசுல இருந்த பிரச்சனைகள் ஒன்னொன்னாக காணாமல் போகும். இதற்கு முன்பு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கொடுமையா தான் நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கொடுமைக்கு மேல கொடுமை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போலதான் உங்களுடைய வாழ்க்கையில சில மாசங்களாகவே நடந்துகிட்டு இருக்கு, சில வருஷங்களாக கூட நடந்துகிட்டு இருக்கு. அதை எல்லாத்துக்குமான முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலங்களாக இனி அமையும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருக்கார்கள்ல, இவர்களுக்கு மனசுல பட்டதை எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசுவாங்க. என்னைக்குமே உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசக்கூடிய நபர்கள் இவர்கள் கிடையாது. இப்போ வரைக்கும் இவர்கள் இன்னைக்கு வரைக்குமே இவருடைய மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவாங்க. இப்படி பேசுறதுனால சில நபர்களுடன் இவர்களுக்கு வாக்குவாதங்கள், சண்டைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. சில தினங்கள் முன்பு வரைக்கும் இப்படிப்பட்ட பிரச்சனைனால இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் கவலைக்குள்ளானங்கள் தான் யதார்த்தமான உண்மைன்னு வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட கவலைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்லாமல் போகும், நீங்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க சில நாட்களாகவே, சில மாதங்களாகவே, வருஷங்களாகவே ஒரு சொந்த வீடு கட்டணும், கனவா இருக்கக்கூடிய ஒரு சொந்த வீடு நிகழ்த்தணும்னு முயற்சி பண்றீங்க. ஆனா அந்த முயற்சி எடுக்கக்கூடிய அந்த நிமிஷத்துல அது சரியா படுற மாதிரி இருக்கு. ஆனா கடைசி அந்த முயற்சி வீணா போயிடுதுன்ற ஒரு வருத்தம் உங்களுடைய மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்படிப்பட்ட வருத்தத்தை நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில சொந்த வீடு அமைக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும். நீங்க எப்பப்பெல்லாம் ஒரு சில முடிவுகள் எடுக்கீங்களோ அப்பெல்லாம் உங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லோருமே உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாதுடா போடா அப்படின்ற மாதிரி எடுத்தெறிஞ்சே பேசியிருப்பாங்க. உங்களுக்கு கோவம், ஏன்டா இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறீங்க, நான் உங்க கூட பிறந்தவன் தான்டா, நான் உங்க பிள்ளைங்க தானே, அப்புறம் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கோவம் வரும். ஆனா அதை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்தீங்களே, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் காது கொடுத்து கேட்க ஆரம்பிப்பார்கள். இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க பேசினாலே எந்திரிச்சு போகக்கூடிய நபர்கள் கூட இனி அமர்ந்து உட்கார்ந்து உங்க பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில மதிப்புன்றது பெருசா இருந்ததே கிடையாதுங்க. நல்லதுக்காக நீங்க ஒரு சில விஷயங்களை பண்ணாலும் கூட அந்த இடத்துல உங்களை மதிக்காம ஒரு சில வார்த்தைகளால உங்களுடைய மனசை காயப்படுத்துவதும் சில வார்த்தைகளால உங்களையே கொச்சப்படுத்தக்கூடிய நிலைமைக்கும் தள்ளப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட வார்த்தைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சில வாழ்க்கை என்பது உங்களுக்கு நடக்காமலே போனுச்சு, கனவாகவே இல்லாத இருந்த வாழ்க்கை கூட இனி கனவாக இருக்கக்கூடிய வாழ்க்கை கூட உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற ஆரம்பிக்கும். துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை இருக்கு, கடனால நாங்க படாத பாடம் படுறோம் சாமி, ஒரு சில வாரங்களாகவே எங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதங்களாகவே கூட வச்சுக்கலாங்க சாமி, கடன் சுமையினால நாங்க வாழ்க்கையவே வெறுத்துட்டோம், இதுக்கு மேல என்ன வாழ்க்கை அப்படின்ற மாதிரிதான் தோணிக்கிட்டு இருக்கு. ஏன் என் உயிரே விட்டுலான்னு நினைக்கிறேன் சாமி, அவ்வளோ வருத்தங்களையும் கவலைகளையும் என்னுடைய வாழ்க்கையில வச்சிருக்கேன், இதற்கெல்லாம் தீர்வே கிடைக்காதா, நான் பல வருஷங்களா காத்திருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில இதற்கு ஒரு நாள் கூட தீர்வு கிடைக்காதான்ற மாதிரி. ஆனா அப்படிப்பட்ட ஒரு தீர்வு இல்லாமலே போச்சே சாமின்னு எவ்வளவோ நாட்கள் அழுந்திருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க ஆரம்பிப்பார்கள் இவர்கள்.
இவர்களுடைய பெரும் பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் கிடைக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் நடந்திருக்காது, நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க என்ன நினைச்சாலும் அதை உங்கள் வசப்படுத்திக் கொள்ள முடியும். உங்களால முடியாதுன்னு எதுவுமே கிடையாதுங்க. இதற்கு முன்பு கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய போனாலும் சரி, உன்னால முடியாது, நீ எல்லாம் செய்ய மாட்டே அப்படின்ற மாதிரி உங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. உங்களுக்கு கோபம் வரும், வெறுப்பு வரும். என்னடா என்னால முடியாதாடா, உன்னால முடியும்னா என்னால முடியாதா அப்படின்ற மாதிரி வெறுப்பு கூட வரும். ஆனா எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு மனசுக்குள்ள அந்த வேதனைகளை வச்சுக்கிட்டு நீங்க பல நாட்களா அனுபவிச்சுக்கங்க. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமல் போகும். நீங்க எடுத்தீங்க அப்படின்னா, ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களை மட்டுமே தான் வெல்ல முடியும் அப்படின்ற மாதிரி எல்லோருமே நம்ப ஆரம்பிப்பாங்க. இதற்கு முன்பு நீங்க முயற்சி எடுத்தீங்க தான், ஆனா அப்பெல்லாம் உங்க மேல நம்பிக்கைன்றது பெருசா யாருக்குமே இல்லைங்க. நீங்க முயற்சி எடுத்துக்கூடியதுல யாரும் நம்பவும் இல்லைன்றதான் யதார்த்தமான உண்மை.